இச்சை, முடிவு, அதோடு தீர்மானம். இது போன்ற வார்த்தைகளை வாழ்வில் பலமுறை கேட்டிருப்போம். சரிதானே? பலமுறை பலவற்றை அடையும் இச்சை தங்களுக்கு தோன்றியிருக்கும். ஆனால் இச்சை கொள்வதால் மட்டும் அனைத்தும் மாறிவிடுமா? பிராப்தம் கொள்ள இயலுமா? பாலைவன நிலத்தில் வசிக்கும் ஒருவரின் இச்சை சுவையான நீர் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதாகும். அது அவருக்கு கிடைப்பதில்லை. ஆனால் கிணறு தோண்ட முடிவு மேற்கொள்பவனுக்கு குழியை தோண்டுவதற்கான கோடாலி கிடைக்கின்றது. எவர் ஒருவர் நோக்கத்தினை தொடங்குகின்றாரோ அவர் ஒருவரால் மட்டுமே சுவையான நீரை சுவைக்க முடிகின்றது. ஆகையால் வாழ்வில் இச்சை மட்டுமே கொள்ளாதீர்கள், முடிவு கொள்ளுங்கள். அதன் பின் அதை தீர்மானமாக்கினால் வெற்றி நிச்சயம். அன்பு பொங்க கூறுவோம். radharadha.